எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கிற vadai யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். வடையை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இன்றைக்கி நான் பச்சை பயிறு வச்சு ஒரு சூப்பரான vadai செய்ய போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு 1.5 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்து தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி நல்லா உப்பி வந்திருக்கு. நான் மிக்சியில் அரைக்கிறதால 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாதி ஊற வச்ச பச்சை பயிரை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் பல்ஸ் மோட்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றுனா ரொம்ப சாஃப்டாக அரைப்பட்டுடும். நம்மளுக்கு vadai மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரைச்ச விழுத வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது மீதம் இருக்கிற பச்சை பயிரை சேர்த்து இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நறுக்குன 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்ல பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதும் அதே பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ vadai மாவில் பொடுசாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் எப்படி அரைப்பட்டிருக்குன்னு. நல்லா கலந்து விட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இன்னொரு தடவை நல்லா கலந்துக்கலாம். பச்சை பயிறு vadai செய்ய ஒரு சின்ன வாழை இலை யூஸ் பண்ணுறேன். இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி ஈஸியாக வருமோ அப்படி செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக மாவெடுத்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழை இலையில வச்சு லேசாக வடையை தட்டிக்கலாம். ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சின்னதாக இல்லாமல் மீடியம் ஷேப்பில் பண்ணிக்கலாம். கடாயில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் மெதுவாக வாழை இலையிலேருந்து எடுத்துட்டு எண்ணெயில் போடுங்க. இதே மாதிரி 2 அல்லது 3 தட்டி போட்டு அப்பப்போ திருப்பி விடுங்க. அப்போ தான் 2 பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆகும். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்க. 2 பக்கமும் நல்ல பொன்னிறமாக வறுப்பட்டதும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான ரொம்ப டேஸ்டியான இந்த pachai payaru vadai தயாராகிடுச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி வச்சு சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான இந்த பச்சை பயிறு வடையை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.